Guys, ஏன் ஃபீலாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எங்கே இருக்கோம்னா ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கோம். யாருக்கு என்னாச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ஹாஸ்பிட்டல்லேருந்து வர்றாங்க பாருங்க. ஏன் என்னாச்சு?
புதன்கிழமை
புதன்கிழமை தான் வருவாராமா.
பிசியோதெரபி. உனக்கு தோல் வலிக்குதுல்ல, போய் காமி போ.
குளிக்கவே இல்லை.
நீ குளிச்சலைன்னா அதுக்கு என்ன செய்ய? குளிக்காம அதுக்கு வா.
ஸோ தேவேஷை காட்டு.
தேவசிங் ஹாய் சொல்லு.
தேவேஷுக்கு வந்து இன்னைக்கு வாயால் வயிற்றால வாமிட்டு, அதனால தான் வந்தோம். ஸோ நேற்று தான் நம்ம இன்னைக்கு டாக்டர் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம வேறு டாக்டரை பார்க்கலாம். சரி வாங்க வீட்டுக்கு போகலாம்.
போ, பிசியோதெரபி போய் பார்த்து.
இவனுக்கு ரெண்டு பேர் வருங்க, என்ன ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கானுங்கன்னு. ஹாஸ்பிட்டலுக்கு ஊசி போடலான்னு கூப்பிட்டு வந்தால் இந்த ஆட்டம் போட்டுட்டு இருக்கானுங்க. டேய் செடியை விடுறா தேவே, இப்படியா பறிக்கக்கூடாது, அடிப்பாங்கடா. டேய்
ஏன் பார்க்கலாம், உன்னை கட்டி வச்சிருவாங்க உள்ள ஹாஸ்டல்ல ஓட்டுருவாங்க.
கட்டி போட்டு உரிங்க அவனு.
எப்படி பிக்காதே தேவ்.
எங்கேயோ போனோம், கடைசியில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழமுதிர் நிலையத்துக்கு வந்துட்டோம். ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம், வந்தது வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஒன்றும் இல்லை, கீரை மட்டும்தான் வாங்க போகிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
இப்ப என்ன வாங்க போறேன்னு பாக்குறீங்களா?
போடா கத்தாதடா போடா. ஸோ கோயம்புத்தூர்லேயே இங்கே தான் கீரை கம்மி. ஒரு கட்டு வந்து 10 ரூபா, பொன்னாங்கண்ணி 15 ரூபா. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான ஐட்டங்கள் கிடைக்கும். பாலாக்கீரையா வாங்குற? பாலாக்கீரை தான் வாங்குறேன். சிறப்பு ஜூஸ் வந்து பாருங்கள். ஃபைனலாக போகும்போது பானிபூரி குடிச்சிட்டு போகலான்னு சொல்லி பானிபூரி வந்துட்டாங்க. தேவேஷ் ஒரு பூரி, தேவ் ஒரு பூரி.